ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 50 பேருக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாடை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுவிஸில் இருந்து ஒரு அண்ணா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறார். புங்குடுதீவு 9ஆம் வட்டாரத்தை சேர்ந்த தம்பிராசா மனோன்மணி அவங்களோட இறந்த நினைவு நாளையொட்டி சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கணும். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சாப்பாடு தான் இன்றைக்கி தடால் புடலாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கத்தரிக்காயும் உருளைக்கிழங்கும் குழம்பு, கத்தரிக்காயை பொரிச்சு போட்டு உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வைக்க போகிறேன். பருப்பு பால் கறி, பீட்ரூட் வர, அதுக்கு பிறகு உளுந்து வடை, வாழைப்பழம், தண்ணி போத்தல், இதெல்லாம் ரெடி பண்ணி தான் நாங்கள் கொண்டு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாடை கொடுத்து அந்த அண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ கடை கடன்னு நாங்கள் ரெடி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால், அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க கடை கடன்னு சமையலை ஆரம்பிக்கலாம். கத்திரிக்காய் பொரிச்சு குழம்பும், பருப்பு பால் கறி, பீட்ரூட் வர இந்த சாப்பாடு கொடுத்து அந்த அண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க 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 கடை கடன்னு செய்யலாம். இப்போ உளிய வைக்கலாம். வாங்க தண்ணி எடுப்போம். தண்ணி பார்த்தீங்கன்னா சுடு முடன் எடுக்க. இப்போ தண்ணி நிறைய எடுக்கும். இப்போ உளிய வைப்போமா? இப்போ உள்ள கொதிக்கட்டுக்கும். இப்போ பருப்பை நாங்கள் இதில் அவிய வைப்போம். பார்த்தீங்களா, வடிவாக கழுவியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். இதோட உப்பும் சேர்க்குறேன். இப்போ பருப்பு அவியட்டும். இதில் பீட்ரூட்டை வறுத்தெடுப்போம். சட்டி சூடாட்டும். சட்டி சூடாயிட்டு பீட்ரூட்டுக்கு தாளிக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். சூடாட்டும். இதில் வந்து இப்போ பீட்ரூட்டுக்கும் பருப்புக்கும் சேர்த்து தான் தாளிக்க போகிறேன். கடுகு சேர்க்குறேன். கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டுக்கும். இதோட பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம், உள்ளி சேர்க்கிறேன். இப்போ நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ இங்கால வெங்காயம் வதங்கிட்டு பருப்புக்கு கொஞ்சம் எடுப்போம். எடுத்துட்டு நீங்கள் பீட்ரூட்டை சேர்க்க போகிறேன். பீட்ரூட்டை பாருங்கள், இந்த மாதிரி துருவி வச்சிருக்கிறேன். தேங்காய் பூ சேர்க்கிறேன், மஞ்சள் தூள், உப்பு சேர்க்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து விடுவோம். வடிவாக இந்த மாதிரி கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. இந்த பீட்ரூட் வந்து தண்ணிகள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த பீட்ரூட்டில் இருக்க தண்ணியிலேயே அப்படியே அவிஞ்சு வரட்டுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பருப்பு அவிஞ்சிட்டு பருப்புக்கு பாலை சேர்ப்போம். இது பார்த்தீங்கன்னா முதலாம் பால், இதோட ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் வந்து சேர்க்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், உள்ளியை அரைச்சி வச்சிருக்கிறேன், அதை சேர்ப்போம். இதோட தாளிச்சதையும் போடுவோம். இப்போ கலந்து விடுவோம். இந்த பருப்பு கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். இப்போ பாருங்க, தண்ணி கொதிச்சுட்டு அரிசியை போட போகிறேன். வாங்க, அரிசியை கழுவி எடுத்து கொண்டு வருவோம். பார்த்தீங்களா, கழுவுவோமா? அரிசியை போடுவோம், உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, கலந்து விட்டாச்சு. இனி மூடி விடுவோம், அவியட்டுக்கும். இப்போ சோறு அவியட்டுக்கும். இப்போ பருப்பை இறக்கியாச்சு பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்களா, எல்லாம் தாளிச்சு எல்லாம் போட்டாச்சு. இப்போ பருப்பு கறி ரெடி. இங்கெல்லாம் பீட்ரூட் பாருங்க அவியுது.
இன்னொரு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு இறக்க வேண்டியான் பீட்ரூட்டை. இப்போ பாருங்க, பீட்ரூட் ரெடி ஆயிட்டு பார்த்தீங்களா, நல்லா வறுபட்டுட்டு இனி இறக்க வேண்டியதுதான். இங்கால பாருங்க, வடைக்கு உளுந்தர அரைச்சி வச்சுருக்கிறேன் இந்த மாதிரி. இதில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை வெட்டி வச்சுருக்கேன் நல்லா குட்டி குட்டியாக. அது எல்லாத்தையும் சேர்ப்பேன். இதோட உப்பு சேர்க்குறேன், பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இந்த அடுப்பில் குழம்புக்கு தாளிக்க போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வடைக்கு எண்ணெயை வச்சுட்டேன். எண்ணெய் சூடானோன்னா வடையை போட்டு எடுக்க வேண்டியா. நீங்களாம் சட்டி சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்க்குறேன். இதோட பெருஞ்சீரகம் சேர்க்குறேன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம், உள்ளி. இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வடையை போடுவோம். இங்கே எண்ணெய் சூடாயிட்டு கையை கொஞ்சம் இந்த மாதிரி நனைச்சி விட்டுட்டு இங்கே பாருங்க குழச்சி வச்சிருக்கிறேன். கணக்காக எடுத்து இந்த மாதிரி போட வேண்டியா. இதை எடுத்து பாருங்க, வடையை திருப்பி போடுவோம். பார்த்தீங்களா, அடுப்பை தூண்டி விட இல்லைனாலும் கணக்காக தான் விட்டுருக்கேன். தூண்டி விட்டால் வெளியில் நல்ல கலர் வந்துடும், இந்த உள்ளுக்கு அவியாமல் இருக்கும். அதால் மற்ற பக்கம் பொரியட்டும். இங்கே தக்காளி பழம் சேர்ப்போம். வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிட்டு பாருங்க. தக்காளி பழம், தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வடையை எடுப்போம். நல்ல ஒரு ப்ரௌன் கலராக வந்துருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு மேலே விட்டோம்னா எரிஞ்சிடும். தக்காளி பழம் வதங்கிட்டு இனி உருளைக்கிழங்கு சேர்ப்போம். உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கிறேன்.
கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன், கணக்கு இல்லை. ஏண்டா அப்புறம் தேங்காய் பால்லையும் அவியும். ஒரு அரை அவியல் வரையக்கெல்லாம் நான் தேங்காய் பாலை சேர்ப்பேன். கலந்து விடுவோம். இப்போ வடையை போடுவோம். இதே மாதிரி எல்லா வடையும் சுட்டெடுப்போம். இப்போ பாருங்க, சோறு அவிஞ்சிட்டு வடிக்க போகிறோம். இங்கே ஓ நல்லா கணக்காக வந்துட்டு நிழலில் நீங்கள் உங்கள் கால் சுடாது. இதில் போட வேண்டியது. இன்றைக்கு நல்ல வெயில் நண்பர்களே. உங்கள் ஊர் வெயிலா எங்கள் ஊர் வெயிலா, அப்படி ஒரு வெயில் அடிக்குது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லாத்தையும் வடிச்செடுப்போம். இப்போ பாருங்க, உருளைக்கிழங்கு தண்ணி நல்லா வற்றி வந்துட்டு இனி வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். இது வந்து ரெண்டாம் பால் மூன்றாம் பால். இதோட முதலாம் பால். புளி சேர்க்குறேன். இப்போ தூள் சேர்ப்போம். இது SOBAS HOUSE கறி பவுடர். எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். 3 4 5 6 7 8 கரண்டி சேர்த்துருக்குறேன். இதை கலந்து விடுவோம். இதோட உப்பு சேர்ப்போம் கொஞ்சம், பார்த்துட்டு பிறகு சேர்க்கலாம். கலந்து விடுவோம். இப்போ இது கொதிக்கட்டுக்கும். கொதிச்சோன்னா கத்திரிக்காய் போடுவேன். சரியான வெயிலாக இருக்கு நண்பர்களே. ஜூஸ் கடிச்சு குடிக்க போகிறோம் வாங்க. சன்குயிக் அவ கூட வாங்கிட்டு வந்தேன்னா அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதோட இதை கரைச்சி ஒரு குடித்தா தான் எங்களுக்கு இன்ஜின் வேலை செய்யும். இப்போ ஜூஸ் கரைச்சாச்சு நண்பர்களே.
இப்போதான் உயிரே வருது. குடிச்சிட்டு வரோமா? இப்போ குழம்பு கொதிச்சு கொண்டு வருது பாருங்க. இனி பொரிச்சு வச்சிருக்கிற கத்திரிக்காய் சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. கத்திரிக்காய் கொதிக்க எடுக்க ஒரு 2-3 கொதி கொதிச்சோடனே குழம்பு இறக்க வேண்டியதான். கொதிக்கட்டும். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்க. இனி இறக்க வேண்டிய அந்த இப்படி இருந்தால் தான் சரி. எல்லாருக்கும் குழம்போட சேர்த்து அப்படியே ஊற்றி கொடுக்க கணக்காக இருக்கும். பார்த்தீங்களா? இனி அடுப்பை நிப்பாட்ட வேண்டியா. இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, சம்பா அரிசி சோறு வடிச்சிருக்கிறேன். நீங்கள் அதில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு, பீட்ரூட் வர, இங்கால பருப்பு பால் கறி, உளுந்து வடை, வாழைப்பழம், தண்ணி போத்தல். இப்போ நாங்கள் சாப்பாடை கட்ட வேண்டியதான். முதல் வந்து பாக்ஸில் இந்த பாக்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். இது ஈஸி பார்த்தீங்களா நண்பர்களே. அவங்களும் அதை பிறகு யூஸ் பண்ணுவீங்க. நம்ம என்னதுங்க இப்போ சாப்பாடை போடுவோம். சோறு, அதுக்கு பிறகு பருப்பில் வந்து பால் கறி, இங்கால பீட்ரூட் வர, அதுக்கு பிறகு இந்த கரண்டி தாங்க ஐயா. பாருங்க குழம்பு பார்த்தீங்களா சூப்பராக வந்துருக்கு. கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு, அதுக்கு பிறகு உளுந்து வடை, அப்படியே மூட வேண்டியா. இப்போ இதே மாதிரி மலை மலண்டு எல்லா சாப்பாட்டையும் கட்டி எடுப்போமா. சோறு, அதுக்கு பிறகு பருப்பு, இங்கால பீட்ரூட் குழம்பு, அதுக்கு பிறகு வடை. சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. 50 பார்சல் கொடுக்க சொன்னவர் 68 பார்சல் வந்திருக்கு. இப்போ கடை கடைட்டு நாங்கள் எல்லாத்தையும் வெண்ணி பேக்கில் போட்டு இந்த மாதிரி கட்டுவோமா. இப்படி வச்சுட்டு வாழைப்பழம் கட்டிட்டு தண்ணி போத்தில் நான் கையில் தான் கொடுப்பேன்.
இப்படியே வடிவாக கட்டிட்டு ரெண்டு கட்டு கட்டிட்டோம்னா அந்த எடுபடாது. இல்லைன்னு சொன்னால் சில வேளை அந்த ஒரு கட்டு கலண்டுச்சுன்னா சாப்பாடு வெளியில் வர பார்க்கும். அதால் வடிவாக ரெண்டு தரம் கட்டிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்களா, எல்லாம் வாழைப்பழம் வச்சு சாப்பாடும் கட்டியாச்சு. நாங்கள் அது பேக்கில் வச்சுட்டு கொண்டு போய் கொடுப்போமா. இங்கே பாருங்க, இந்த அம்மாட சாப்பாடு சாப்பிட எத்தனை பேர் வந்திருக்கிறோம்ண்டு பார்த்தீங்களா நண்பர்களே. எல்லாம் போட்டு குழச்சி வச்சேனா நல்ல வடிவா எல்லாத்தையும் போட்டு பிரட்டி குழச்சி வச்சேன். நான் அட்டி பட்டு வந்து நின்று சாப்பிட்றேன் நண்பர்களே. இங்கே சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ ஆ என்ன சாப்பாட்டை போட்டு காய்ச்சி கொண்டு நிற்கிறேன், போடி நாங்கள் சாப்பிடுன்னு சொல்லிடுவேன் நம்பி. சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா?
මේ නබින්නත් එක්ක. නබින්නත් එක්ක.
ඒකයි මැණිකේ අම්මට.
බොහොම පින් ආට වැඩි වැඩියෙන් ලැබෙන්න ඕනේ අපේ මිනිස්සු.
பார்த்து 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 பார்த்து. நான் வரேன், நீங்க ஓடி வந்துட்டீங்க. சாப்பிடுங்க.
නීලන් නීලන් අපි අම්මලා.
නෑ නෑ මං ගන්නම් අපේ අම්මගේ මං ගන්නම්. මං අපේ අම්මගේ ගන්නම්.
அங்க இருக்கு, நம்ம உங்களுக்கு கொடுங்க.
ආ ඔය අපේ අම්මට ගන්න.
பார்த்தீங்கன்னா திருப்தியாக சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு வந்தாச்சு நண்பர்களே. எனக்கு அவ்வளோ ஒரு மன திருப்தியாக இருக்குது. இந்த சாப்பாட்டை கொடுத்த சுவிஸில் இருக்கிற அந்த அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். அவங்க சமைச்சு சாப்பாடு கொடுக்க சொன்னாலும் அதை கொடுக்கும்போது எனக்கு வர ஆனந்தமும் சந்தோஷமும் சொல்ல முடியாது. உண்மைக்கும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை.